Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 6ஆம் பாகம் 3ஆம் அத்தியாயம் அத்வைத சாதனை. அதில் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் தொடர் நாமங்கள் நிஷ்டா சாந்தி பராயணம் என்று விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் வருகிறது. அதில் ஒரே விஷயத்தை அழகாக சம்பந்தப்படுத்தி கொண்டு போவதாக சில நாமாக்கள் தொடர்ச்சியாக வருவதுண்டு. அப்படி ஒரு 7-8 பேர் சந்நியாச விஷயமாகவே பூ பூவாக சேர்த்து மாலை தொடுத்தாற்போல் வருகிறது. நிர்வாணம் பேசஜம் பிசக் சந்நியாசக்ருத் சமோ சாந்தோ நிஷ்டா சாந்தி பராயணம். விரல் விட்டு எண்ணி இப்படி 9 நாமாக்கள் ஒரே விஷயமாக வருகின்றன. நிர்வாணம் அதுதான் ஞான யோகத்தின் முடிவு. சகுணமாக விஷ்ணு என்று இருப்பவனேதான் அப்படி இருப்பவனும். பேஷஜம் என்றால் மருந்து. பவரோகத்திற்கு சம்சார வியாதிக்கு மருந்தான ஞானம் என்று அர்த்தம். அருமருந்தொரு தனி மருந்து என்று பாடுகிற மருந்து. முத்துத்தாண்டவர் என்கிற நடராஜா பக்தரின் பாட்டு அது. அவர் சங்கீத திரிமூர்த்திகளுக்கு முற்பட்ட காலத்தில் இருந்தவர். அவரை பாம்பு கடித்தபோது நடராஜாதான் மருந்து என்று சொல்லி இந்த பாட்டை பாடினாராம். உடனே விஷமும் இறங்கிவிட்டதாம். கர்மா விஷம் ஏறிய போது ஞானமான விஷங்கொல்லி பூண்டாக வருகிறவன் பகவான்தான். மருந்தும் அவனே, மருந்து தருகிற வைத்தியனும் அவனே. அதைத்தான் பிஷக் என்று சொல்லி இருக்கிறது. இங்கே திருவான்மியூரில் சுவாமி மருந்தீஸ்வரராக இருக்கிறார். வைத்தீஸ்வரன் கோவில் என்றே பேருள்ள ஊரில் பவரோக வைத்தியநாத சுவாமி என்று சம்சார வியாதியை தீர்க்கிற ஞானாச்சாரியானாக இருக்கிறார். கீதை என்ற மருந்தை கொடுத்த டாக்டர் என்று ஆச்சாரியால் விஷ்ணு சகஸ்ரநாம பாஷ்யத்தில் சொல்லி இருக்கிறார். கீதையில் சுவாமி முடிவாக கொடுத்த மருந்து என்னவென்றால் சந்நியாசந்தான். கர்ம யோகத்தின் வழியாக ஞான யோகத்தில் சந்நியாசத்திற்குத்தான் அழைத்து கொண்டு போய் முடித்திருக்கிறார். ஆயுர்வேதத்தில் பேதிக்கு கொடுத்துவிட்டு அப்புறம் மருந்து தருவதுண்டு. அப்படி கர்மா கலிசடை எல்லாம் போகவே கர்ம யோகத்தை கொடுத்துவிட்டு அப்புறம் மருந்தாக ஞானத்தை கொடுக்கும்போது சந்நியாசத்தை விதித்திருக்கிறார். ஆதியில் 4 ஆசிரமங்களையும் அவர்தான் உண்டாக்கி அந்தியாச்சிரமமாக முடிவிலுள்ள ஆசிரமமாக இதை ஏற்படுத்தியவர். சந்நியாஸ்கிருத் என்ற நாமா அதைத்தான் தெரிவிக்கிறது.
சந்நியாசகிருத் சமோ சமோ சமம் சமம் என்று நிறைய பார்த்து கொண்டு போனோமே, அதுவும் பகவத் ஸ்வரூபந்தான். மனஸ் அடங்குவது அதுதானே சமம். அதுதான் ஞான யோகத்தின் உயிர்நிலை. துளி கூட அடங்காமல் அடங்கா பிடாரியாக இப்போது நமக்கு இருப்பதிலிருந்து துளி துளியாக அது அடங்கிக் கொண்டே போவதில் எத்தனையோ ஸ்டேஜுகள். முடிவில் துளி கூட மனஸ் என்று ஒரு வஸ்து இல்லாமல் அது அப்படியே ஆத்மாவில் அடங்கி போவதுதான் சித்தி ஸ்தானம். அதுதான் சந்நியாசிக்கு லட்சியம். 4 ஆசிரமிகளில் ஒவ்வொருத்தனுக்கும் இதுதான் தர்மம் என்று சொல்கிற ஒரு ஸ்மிருதி கொட்டேஷன் ஆச்சாரியால் இந்த இடத்தில் கொடுத்திருக்கிறார். அதில் சந்நியாசிக்கு சமம் தர்மம், வானப்பிரஸ்தனுக்கு நியமம் என்ற கட்டுப்பாடான தபோ விரதங்கள் தர்மம், கிரகஸ்தனுக்கு தானம் தர்மம், பிரம்மச்சாரிக்கு தர்மம் குரு சுச்ருசை என்று இருக்கிறது. அப்புறம் சாந்த என்ற நாமா வருகிறது. சமம் என்பதோடு கூடியவன் சாந்தன். அதற்கு அடுத்தபடியாகத்தான் நிஷ்டா என்றே நாமம் வருகிறது. சந்நியாசியாகி மனமடங்க பெற்ற சாந்தனாகி ஒருவன் ஞானானுபவத்திலேயே நிலைத்து நிற்கிற நிஷ்டையில் நிற்கிறானே, அந்த நிலையும் பகவான்தான். சகுணத்தில் பகவானாக இருப்பவன் நிர்குணத்தில் இப்படி இருக்கிறான். அந்த நிலையில் இருக்கிற அமைதியை சாந்தி என்றும், அதுதான் பரமான கோல் என்பதை பராயணம் என்றும் 2 நாமாக்களாக கொடுத்திருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து வேத கட்டளையாகவே சிரவணம் முதலியன. சந்நியாசத்துடன் மகா வாக்கிய உபதேசம், அதை பெற்றுக்கொள்வதே சிரவணம். உபதேசத்தை உரு போட்டு அலசி அலசி ஆராய்ந்து உறுதிப்படுத்திக் கொள்வதான மனனம் என்பதும், அப்புறம் அதை பிரத்யக்ஷ அனுபவமாக்கி கொள்வதற்காக செய்யும் தியானமாகிய நிதித்தியாசனம் என்பதும் சாதனையை கம்ப்ளீட் பண்ணி விடுகின்றன. இந்த மூன்றும் சிரவணம், மனனம், நிதித்தியாசனம் வேத கட்டளையாகவே ஏற்பட்டவை. சமம், தமம், உபரதி, திதிக்ஷை முதலியவற்றை சொல்லும் அதே உபனிஷத் வாயிலாகத்தான் இந்த மூன்றையும் வேதம் கட்டளையிட்டிருக்கிறது. சமம், தமம் முதலியவற்றை நேரே கட்டளையாக ஆர்டராக போடாமல் ஒரு ஞானி அந்த ஆத்ம சம்பத்துக்களை உடையவனாக, சாந்தனாக, தாந்தனாக, உபரதனாக எல்லாம் இருப்பான் என்று சொல்வதன் மூலம் மறைமுக விதியாகத்தான் விதித்திருக்கிறது. ஆனால் இந்த மூன்றையோ இன்ஜங்ஷன் என்கிறார்களே, அப்படி அதிகாரபூர்வமான கட்டளையாகவே போட்டிருக்கிறது. ஸ்ரோதவ்யோ மந்தவ்யோ நிதித்தியாசிதவ்யோ ஆத்ம தத்துவமே சிரவணம் செய்யப்பட வேண்டும், மனனம் செய்யப்பட வேண்டும், நிதித்தியாசனம் செய்யப்பட வேண்டும் என்று ரூலாகவே கொடுத்திருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இதுபோல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.